தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது வந்தவாசி அருகிலே அமைஞ்சிருக்குதுங்க. காஞ்சிபுரம் டு வந்தவாசி செல்லக்கூடிய 6வது கிலோமீட்டரில் நம்ம உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து 21 சென்ட்டுங்க. 21 சென்ட்டுக்கு வந்து 80 அடி ஃப்ரண்டேஜ் வருது. 10.5 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் சொல்கிறாருங்க ஓனரு. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக பேசிக்கலாங்க. இந்த 10.5 சென்ட் வந்து ரெண்டு பார்ட்டாக இருக்குங்க. 21 சென்ட் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் சொல்கிறாருங்க. மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு, இல்லை ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இது தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வரும். சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 80 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு தரமான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு, ஒரு கம்பெனி கட்டுவதற்கு தரமான சைட்டு. உங்களுக்கு 10.5 சென்ட்டு 10.5 சென்ட்டுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10.5 சென்ட்டுக்கு வந்து 5000 ஸ்கொயர் ஃபீட்டு வருதுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து ஓனர் வந்து 1000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக பேசிக்கலாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது அப்ரூவ்டு கிடையாதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு கிடையாது. பஞ்சாயத்தில் வந்து ரெண்டு பார்ட்டாக 21 சென்ட்டை பிரித்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸ்கொயர் ஃபீட் வந்து 1000 ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி 40 அடி வருதுங்க. 10.5 சென்ட்டுக்கு 40 அடி, இன்னொரு 10.5 சென்ட்டுக்கு 40 அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 80 கிலோமீட்டர் வருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தரமான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த ஏரியாவில் எல்லாமே வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணு தான். தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசிடலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம், டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ தரங்களை விவரங்களை கேட்டு தான் நம்ம அப்லோட் பண்ணுறோங்க. 10.5 சென்ட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை உங்களுக்கு 1000 ரூபாங்க. மொத்தம் 10.5 சென்ட்டுக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.